அன்புக்காகவும் அமைதிக்காகவும் இயேசு மனுவானார். உண்மைக்காகவும் நீதிக்காகவும் அவரே பலியானார். ஒன்று கூடுவோம், உணர்ந்து வாழுவோம். ஒன்று கூடுவோம், உணர்ந்து வாழுவோம். சுயநலம் நீக்கி பிறர் நலம் காத்து அன்பினில் நாம் இணைவோம். ஏழை எளியவர் வாழும் இடங்களே இறைவன் வீடாகும். வறுமை பிடியிலே அலறும் குடில்களே இறைவன் மொழியாகும். பகிர்ந்து வாழுவோம், பசியை நீக்குவோம். பகிர்ந்து வாழுவோம், பசியை நீக்குவோம். இறைவனின் அரசின் இனிமையை காண இன்றே முயன்றிடுவோம். வாருங்கள் வாருங்கள் ஆலயம் வாருங்கள், அனைவரும் வாருங்களே, அனைவரும் வாருங்களே.
ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் தமது உரிமை சொத்தாக தேர்ந்தெடுத்த மக்கள் பேறு பெற்றோர்.
ஆண்டவர் கூறுகிறார், உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் சீடரையும் தம்மிடம் வரவழைத்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன் நலம் மறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக் கொள்வார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? அவர் தம் வாழ்வுக்கு ஈடாக எதை கொடுப்பார்? பாவத்தில் உழலும் இவ்விபச்சார தலைமுறையினுள் என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் வெட்கப்படும் ஒவ்வொருவரையும் பற்றி மானிட மகனும் தம்முடைய தந்தையின் மாட்சியோடு தூய வானதூதருடன் வரும்பொழுது வெட்கப்படுவார் என்றார். மேலும் அவர் அவர்களிடம், இங்கே இருப்பவர்கள் சிலர் இறையாட்சி வல்லமையோடு வந்துள்ளதை காண்பதற்கு முன் சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Gain anything if he wins the whole world but loses his life? ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இன்றைய நற்செய்தியினுடைய ஆழத்திற்கு செல்லும் பொழுது நடந்தவைகளை நான் சொல்லுகிறேன். இப்பொழுது நடப்பதை நீங்கள் ஊகித்துக் கொள்ள வேண்டும். In nineteen twenty-three, nine of the most powerful men in America had a high-level business meet in Chicago's old Edgewater Beach Hotel. twenty-five years later, three had died penniless. Three committed suicide. Two were in prison. One had gone mad. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் அமெரிக்காவின் மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்பது பேர் சிக்காகோவில் Old Edgewater Beach Hotel, Koovathur hotel மாதிரி வச்சுப்போமே, அந்த ஹோட்டலில் உயர்மட்ட அளவில் கூட்டம் நடத்தினர்.
அவர்கள் அனைவரும் நாட்டின் மிகப்பெரிய இரும்பு, வாயு மற்றும் தொழிற்சாலையின் தலைவர்கள். இருபத்தைந்து வருடங்களுக்கு பிறகு மூவர் வறுமையில் இறந்தனர், மூவர் தற்கொலை செய்து கொண்டனர், இருவர் சிறை சென்றனர், ஒருவர் மனநிலை பாதிக்கப்பட்டார். உண்மை எப்பொழுதும் உண்மையாக இருக்கும். அது தாமதமாக செயல்படக்கூடும், ஆனால் நிச்சயம் செயல்படும். இதை இன்னுமா நம்ம புரிஞ்சிக்காம இருக்கிறோம்? வேதத்தில் சொல்வது இன்னொரு பெரிய எச்சரிக்கை கூட. நீ நல்லது செய்கிறாயா, ஆயிரம் தலைமுறைகள் உனக்கு ஆசீர்வாதமாக உனக்கும் உன் பின் சந்ததிக்கும் வரும். தீயது செய்கிறாயா, உனக்கு மட்டுமல்ல நான்கு தலைமுறைகளையும் அது பாதிக்கும். அது உணர்ந்து பார்த்தவர்கள், அனுபவபூர்வமாக தெரிந்தவர்கள் அஞ்சி நடுங்குவார்கள். ஏன்பா தப்பு செய்யணும்? தப்பு செஞ்சு எனக்கும் தண்டனை, என் சந்ததிக்கும் தண்டனை. தப்பு செஞ்சா தண்டனை கிடைக்காம போயிடுமா? தமிழ் பழமொழி என்ன சொல்லுகிறது? உப்பு குடிச்சா தண்ணி குடிச்சு ஆகணும், இயற்கை. ஆகவே தவறா அது நிச்சயமாக திருத்திக் கொள்ளப்பட வேண்டும், அதற்கு பிராயச்சித்தம் செய்ய வேண்டும், அல்லது அதிகமாக போனால் அது தண்டிக்கப்பட வேண்டும். முதலமைச்சர் பதவி எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது, எப்படி சக்தி வாய்ந்த பதவி? அடுத்த நாள் ஐம்பது ரூபாய்க்கு தினமும் மெழுகுதிரிகள் செய்ய வேண்டும். ஆச்சரியமாக இல்லை, அதிர்ச்சியாக இல்லை? ஆகவே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற ஒவ்வொரு விழுமியமும் நமக்கு எச்சரிக்கை, அதே சமயத்தில் வாழ்க்கையின் பாதை, வாழ்க்கைக்கு ஒளி. இப்படி இரு, ஆசீர்வாதமாக இருப்பாய். இப்படி இல்லையா அழிந்து விடுவாய். ஆகட்டும், பார்த்துக்கலாம், பார்த்துக்குவோம். நடக்கும்போது அவைகள் எனக்கு பாடம் வரும். அப்புறம் அந்த பணக்காரனை போல கத்த வேண்டியதுதான், ஆண்டவரே ஆண்டவரே யாரையாவது அனுப்புங்க, இல்லை அங்க இருக்கிறவங்க போதும், அங்க இருக்கிற தீர்க்கதரிசிகள் மற்றவங்களுக்கு நல்லது, ஐயோ அவங்க சொன்னா கேட்க மாட்டாங்க, இறந்தவங்கலேருந்து யாராவது போனா தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்றா இல்லையா? எவ்வளவு அழகாக நற்செய்தியில் சொல்லப்படுகிறது பாருங்கள். இருப்பினும் கேட்பதாக இல்லை. அழிவு அழிவு கெட்டு செல்லும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. தன்னலம் சுயநலம் என்பது எளிதிலே சுலபத்திலே அடங்காது. இந்த அன்பு செய்பவர்களும் சரி, சுயநலமாக இருப்பவங்களும் சரி. அன்பு செய்பவர்கள் என்ன செய்வார்கள்? இன்னும் பிறருக்கு கொடுக்க வேண்டும், சிறந்ததை கொடுக்க வேண்டும் என்பதை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய வகையிலே இயேசுவை உதாரணமாக அன்பு என்றால் என்னவென்று கேட்டு பாருங்கள், அத்தனையும் தருவதுதான் அன்பு என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இரு கரம் விரித்து தன் உயிரை கொடுத்தார் அல்லவா? அன்பினுடைய உச்சநிலை. அன்பு இல்லாதவர்கள் எல்லாம் எனக்கு வேணும், எல்லாம் எனக்கு வேணும். சரி, கஷ்டப்பட்டு உழைச்சு கண் விழிச்சு செஞ்சீங்கன்னா பரவாயில்லை, கஷ்டப்பட்டு உழைச்சோம். அந்த தாவீதை போய் அந்த தீர்க்கதரிசி இடித்து உரைப்பாரே, உனக்கு தான் இவ்வளவு சொத்து இருக்குதே, நீ போய் இன்னொருத்தனுடைய அருமையா வளர்த்த ஆட்டுக்குட்டியையும் நீ அபகரித்துக் கொள்கிறாயே, இது நியாயமா? ஒரு உருவகத்தோட சொன்னதுனால தாவீது அரசனுக்கு கோபம் பொத்து, எவன் அவன் அப்படி செஞ்சான், அவன் இந்த நாட்டுல இருக்கவே கூடாது, சாக வேண்டும், நீ தான் அந்த ஆள், நீ தான் அந்த ஆள். பைபிளில் பாருங்கள், எவ்வளவு இடித்துரைக்கக்கூடிய வகையிலே, எச்சரிக்கை தரக்கூடிய வகையிலே இவைகள் எல்லாம் நமக்கு பாடங்களாக இருக்கின்றது. இவைகள் எல்லாம் எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும், எனக்கு வேண்டும், எனக்கு அதிவி அதிகாரம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, நான் எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். எங்க கொண்டு போய் விடுகிறது? பாடம். Anyone who loses his life for my sake and for the sake of the gospel will save it. Mark எட்டு முப்பத்தைந்து. என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக் கொள்வர். முன்பெல்லாம் நமக்கு தெரிஞ்சது பிரான்சிஸ் சவேரியார் மட்டும்தான் கோவாவுல அப்படியே அழியாத உடலுடன் இருக்கிறார். கொஞ்சம் கருவாடு மாதிரி தான் இருப்பார். கருவாடு மாதிரி இருப்பதே ஒரு பெரிய பாக்கியம் அல்லவா? அரித்திருக்க வேண்டும், புழுத்து போயிருக்க வேண்டுமே. இல்லையே. நற்செய்தி அறிவிப்பவருடைய மலரடிகள் எத்துணை இனிமையானவை. அப்பதான் நாங்க இன்னும் தோண்டி பார்க்கிறோம். Anboli டிவியில இதை பற்றி போடணும்னு பார்த்தா எத்தனை பேர் திருச்சபையில ஆண்டவருடைய அருளிலே அழியாமல் இருக்கின்றார்கள். கழுத்து வெட்டுண்ட நிலையில இருக்கக்கூடிய ஒரு வேத சாட்சி தான் சில்வானுஸ் சில்வேன் அப்படின்றவர் தான் முன்னூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கழுத்து வெட்டப்பட்டாராம். இன்னும் அழியாத நிலையில் இருக்கிறார். ஆச்சரியமாக இல்லை, நம்பவும் முடியலையே. உண்மை அதுதான். எத்தனையோ பேர் அழியாத உறவு ஒன்று கண்டேன். எத்தனை பேர் அழியாத உடலுடன் இருக்கின்ற ஆச்சரியம். ஏன்? கடவுளுக்காக வாழ்கின்றவர்களுக்கு அழிவு கிடையாது. ஆகவேதான் நம்முடைய டாக்மாட்டிக் தியாலஜி, டாக்மா என்றால் திருச்சபை கொடுக்கின்ற வேத சத்தியம். அந்த சத்தியம் என்ன சொல்கிறது? இறை மகனை பெற்றெடுத்த தேவ தாய்க்கு அழிவில்லை.
பிரான்சிஸ் சேவியரே மக்காம இருக்கிறாரு. இன்னும் எத்தனையோ பேர், நூற்றுக்கணக்கான பேர். அப்படி இருக்கும் பொழுது இறைமகனை பெற்றெடுத்த தாய் இந்த பூமியிலே மக்க விடுவாரா இறைவன்? அதுதான் டாக்மா திருச்சபை சொல்லுகிறாரு. ஆக என் கண்ணால காட்டினா தான் நம்புவேன் அப்படின்லாம் விதண்டாவாதம். எங்கே விஞ்ஞானம் முடிகிறதோ அங்கே மெய்ஞானம் ஆரம்பமாகிறது. ஆகவே யாரெல்லாம் நற்செய்தியின் பொருட்டு தங்களுடைய உயிரை இழக்கிறார்களோ, தங்கள் வாழ்வை அர்ப்பணிக்கிறார்களோ, அதை அவர்கள் திரும்ப பெறுவார்கள். வத்திக்கான் பேராலயத்துக்கு சென்றீர்கள் என்றால் சென்ட் பீட்டர் அண்ட் பால், ராயப்பர் சின்னப்பர் சுருவம் கருப்பு பளிங்கல்ல அங்க வச்சிருப்பாங்க. உயரமா கை மட்டும்தான் எட்டும், அவங்க காலை மட்டும்தான் தொட முடியும், உயரம் சுருவமா இருக்கும். அப்ப போறவங்க வரவங்க டூரிஸ்ட் எல்லாம் போய் அதை தொட்டு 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 முத்தம் கொடுத்தனால அந்த ரெண்டு ஷூ காலோட இருக்கிற அந்த கருப்பு பளிங்கள் அப்படியே பல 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 பலன்னு இருக்கும் கருப்பு பளிங்கல்ல. நமக்கு தெரியும் இவர் ராயப்பர், இவர் சின்னப்பர், இவர் மீன்பிடி தொழில் செய்தவர், இவர் அந்த டென்ட் கூடாரம் நெய்தவர். நமக்கு தெரியும் இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்டதினால், இயேசுவின் பின்னால் சென்றதினால் இதோ அவர்கள் மனிதர்களை பிடிப்பவர்களாக இருக்கின்றார்கள். மிக சிறந்த இடத்தை இறைவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று நமக்கு தெரியும். மற்றவங்க எல்லாம் பார்க்குறவங்க பைபிளை பத்தி தெரியாதவங்க சும்மா ஒரு டூரிஸ்ட் மாதிரி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஓ, இவர் ஒரு பெரிய ராஜாவா இருக்கணும், இவர் ஒரு பெரிய ராஜாவா இருக்கணும், ஆகவேதான் இங்க கொண்டாந்து வச்சிருக்காங்கன்னு நினைப்பாங்க அல்லவா? ராஜாக்களா? இல்லை. அரச வம்சமா? இல்லை, எதுவும் இல்லை. சாதாரண மீன்பிடி தொழிலில் இருப்பவரை இறைவன் உயர்த்த முடியும். ஏன்? அவர்கள் கிறிஸ்துவுக்காக தங்கள் வாழ்வை இழந்தார்கள். வாங்க, கொஞ்சம் அதைரியப்படுவார்கள். ஆண்டவரே உங்களுக்காக நாங்கள் எல்லாத்தையும் இழந்தோம்னு சொல்லுவாங்க. என்ன பெரிய ஓட்ட வலையும் ஓட்ட போட்டியும் தான் இழந்தாங்க. ஆனா அவங்க குறப்பட்டுக்குவாங்க, ஆண்டவரே உங்களுக்காக எல்லாத்தையும் இழந்தோம், நீங்க எங்களுக்கு என்ன தர போறீங்க? என்ன சிறந்த ஒரு இடத்தை இறைவன் அவர்களுக்கு தருகிறார். அவர் பொருட்டு தங்கள் வாழ்வை இழந்ததினால். The salvation of souls, which must always be the supreme law in the church, is to be kept before one's eyes. அன்பான மக்களே, திருச்சபை சட்டம், the salvation of souls, ஆன்ம தாகம், the zeal for souls, இதுதான் திருச்சபையினுடைய முதல் பணி, முதல் படி. அடுத்ததுதான் பள்ளிக்கூடம், அவங்க ஆஸ்பத்திரி, சோசியல் ஒர்க்கு, அது லொட்டு லொஸ்கு எல்லாம் அடுத்தது. Salvation of souls.
ஆகவே முதலில் ஆண்டவருடைய திருப்பணி, அந்த திருப்பணிக்கு முதலிடம் முக்கியத்துவம். அது எந்த வேறு பணியாக இருந்தாலும் ஆண்டவருடைய திருப்பணிக்கு என்ன செய்கிறோம்? ஆளா பறக்கிறாங்க, அவளா பறக்கிறாங்க அதிகாரத்துக்கும் பதவிக்குமாக. அப்படி திருச்சபையில் இருத்தலாகாது. உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார், உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. அது உலகத்தன்மை. The salvation of the souls, which must be the supreme law in the church, is to be kept before one's eyes. இதுதான் எனக்கு முதல் சட்டம். முதல் சட்டம் அல்ல, supreme law. எப்படி கோர்ட்ல எல்லாம் போய் கடைசியில சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருச்சா இனி ஒண்ணும் செய்ய முடியாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, அப்பெக்ஸ் கோர்ட். அந்த மாதிரி சால்வேஷன் ஆஃப் the soul, ஆன்மாக்களின் மீட்பு தான் திருச்சபையின் மிக அதி உன்னத சட்டம் என மனக்கண் முன் கொள்வோம். ஆன்மாக்களின் ஈடேற்றம், மக்களுக்காக பணிபுரிதல், அதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ செய்ய முன் வருதல். என்னுடைய அனுபவத்துல அந்த அங்கீகாரமும் அந்த பிரபலமாகிற வரைக்கும் தான் சாமி, ஆசாமி, பங்கு தந்தை, தோப்பன் அப்படின்னு காலை பிடிக்கிற வரைக்கும். அங்கீகாரம் ஆகி போச்சா சாதாரண வேஸ்ட் பேப்பர் விட தோத்துவிடும். அப்படி மதிக்காத தன்மை. ஒரு கிராமத்து பங்கில் இருக்கிறேன். அந்த பங்கில் இருக்கக்கூடிய புதிதாக வந்த ஒரு கான்வென்ட்டுக்கு எல்லா உதவியும் செய்கிறேன். தேவையான ஒரு டிரைவராக கூட அவங்களுக்கு வேலை செஞ்சேன். கோயிலுக்கு கொண்டு வருவேன், திருப்பி விடுவேன், எல்லாம் செஞ்சேன். மக்கள்கிட்ட எல்லாம் சொன்னேன், அந்த பள்ளிக்கூடத்தில் பிள்ளைங்களை சேருங்க, நம்ம பள்ளிக்கூடம் எல்லாம் வேணும், பங்கு சாமியாருடைய ஆதரவு வேணும், பங்கு சாமியாருடைய உதவி வேணும், எல்லாம் வளர்ந்தாங்க. அந்த பள்ளிக்கூடத்தில் படித்த ஒரு கத்தோலிக்க பிள்ளைக்கு ஐந்தாம் வகுப்புலேருந்து ஆறாம் வகுப்பு கடலூர்ல போய் அதே கான்வென்ட்ல சேர்க்கணும். போய் கேட்டா, ஏன் வேற பள்ளிக்கூடம் இல்லையா, அங்க போய் சேரு, இங்க போய் சேரு. நம்ம பிள்ளை, நம்ம ஸ்கூல்ல படிச்ச பிள்ளை, அவங்க ஸ்கூல்ல படிச்ச பிள்ளை, அங்க வேணும், அந்த போர்டிங் வேணும்னு போறாங்க. மெதப்பு ஒண்ணு இல்லாதப்ப ஐயோ சாமி நீ தான் எனக்கு எல்லாம். வளர்ந்த பிறகு கிடக்குது போ, அது பேராயிரா இருந்தானா எந்த ஆயிரம் இருந்தானா பங்கு சாமியாரா இருந்தா யாரா இருந்தா என்ன, மெதப்பு. ஆன்மாக்களின் மீட்பு தான் திருச்சபையின் அதி உன்னத சட்டம் என மனக்கண் முன் கொள்வோம். அனிமாம் சால்வாஸ்தி, அனிமாம் துவாம் பிரேதெஸ்டினாத்தி, இவைகளெல்லாம் அருமையான இடியம்ஸ் லத்தீனிலும் ஆங்கிலத்திலும் தமிழிலும். He who dedicates himself with true zeal to the salvation of souls has thus good reasons to the hope for eternity life. ஆன்மாவின் மீட்புக்காக உண்மையான ஆர்வத்துடன் தன்னையே ஈடுபடுத்துவன் முடிவில்லா வாழ்வை பெறுவான். ஆகவே இத்தகைய பின்னணியில் ஜெபிப்போம், முழந்தாள் இருப்போம். O Lord, teach us How short our life is, so that we may become wise. சங்கீதம் தொண்ணூறு பனிரெண்டு. ஆண்டவரே, எம் வாழ்வு எவ்வளவு சிறியது என்று உணர்ந்து ஞானமுள்ளவர்களாக மாற கற்றுத்தாரும். தெய்வீக ஒளியினால் நாங்கள் திடம் பெற்றவர்களாக, விழிப்புணர்வு பெற்றவர்களாக, எங்கள் அகக்கண்களை திறந்து நாங்கள் உம்மை உணர்ந்து கொண்டு உம்மிலே நாங்கள் என்றும் நிறைவு பெறுபவர்களாக, நீர் காட்டுகின்ற வழியில் நடப்பவர்களாக, உம்முடைய குரலை கேட்கின்ற ஆடுகளாக இருக்கச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
நாங்கள் இந்த ரசத்தை பெற்றுக்கொண்ட மனித குலைந்து சமாக மாறும்.
எல்லாம் வல்லவனே, இதோ எங்கள் காணிக்கை, இவை எல்லாம் ஏற்றிடுவீர், இது எங்கள் கோரிக்கை.
இறைவன் வாழ்த்து பெறுவாராக.
எல்லாம் வல்லவனே. பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.